Hi friends, welcome to flower queen ஃப்ளாக்ஸுங்க. இன்றைக்கி அவல் ஒரு கப் எடுத்து வச்சிட்டேங்க. ஒரு கேரட்டு, வெங்காயம், பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயங்க. அவலை சுத்தமாக தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கணுங்க. ஒரு ரெண்டு தடவை கழுவி எடுத்துகிட்டு ஒரு டம்ளரில் ஊற வச்சிடலாங்க. அதுக்குள்ளே கேரட்டு வெங்காயம், கேரட்டை சீவி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் கட் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. இந்த அவல் வந்துங்க நம்மளுக்கு என்னென்னலாம் அவல் அடை சாப்பிடுவதால் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவுங்க, செரிமானத்துக்கு உதவுதுங்க, எடை இழப்புக்கு அதாவது எடை குறைவுக்கு உதவுங்க, மற்றும் இரும்புச்சத்து போன்ற தாதுக்களை இது வழங்கலாம். இது ஒரு ஆரோக்கியமான காலை உணவுங்க. இதில் வந்து நீங்கள் இனிப்பு போட்டும் சாப்பிட்லாம். சிவப்பு அவலிலிருந்து தயாரிக்கப்படும் போது அதில் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து அதிகமாக உள்ளது. கோதுமை அவலும் வைட்டமின் இ மற்றும் போலட் போன்ற ஊட்டச்சத்துக்களை வழங்குகிறது. இது வந்து அவலில் உள்ள நார்ச்சத்து குளுக்கோஸ் உறிஞ்சும் வேகத்தை குறைக்கிறது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமான மண்டலத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவுதுங்க. அதே மாதிரி இது நீண்ட நேரம் வயிறு நிரம்பிய உணர்வை தருவதால் அதிகப்படியான சில பேர் எல்லாங்க ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுத்துக்குவாங்க. அதெல்லாம் வந்துங்க அதிகப்படியான உணவு உண்பதை தவிர்த்து எடை இழப்புக்கு உதவலாம். அதாவது எடை குறைவு ஆகுங்க. இதே வந்துங்க சிவப்பு அவலாக இருந்தால் கால்சியம் மற்றும் இரும்புச்சத்து இருக்குங்க. கோதுமை அவலில் வந்துங்க வைட்டமின் இ மற்றும் போலட் சத்துக்கள் உள்ளதுங்க. அவல் அவல்னாலே அவ்வளோ ஒரு சிறப்பு வாய்ந்த ஹெல்த்தியான ஃபுட்டுங்க. அதில் கேரட்டும் இருக்கிறதுனால கேரட்லேயும் வந்து அவ்வளவு சத்தெல்லாம் இருக்குதுங்க. இதை வந்து நம்ம பயன்படுத்தி மகிழும். அவல் வந்துங்க வெள்ளையாக இருந்தாலும் சரி, சிகப்பு அவலாக இருந்தாலும் சரிங்க, கோதுமை அவலாக இருந்தாலும் சரிங்க, எல்லாத்துலேயுமே நல் பயன்கள் இருக்கிறது. அதனால் வந்துங்க கேரட்டு சேர்த்தும் போது கேரட் நம்ம சும்மாவே சாப்பிட்லாங்க. கேரட்லேயும் அவ்வளோ சத்து இருக்குதுங்க. கண்ணுக்கு ரொம்ப உகந்தது. சும்மா மென்று சாப்பிடும்போது பாருங்கள் பற்களெல்லாம் தூய்மையாகும். இந்த கெட்ட வாசனை வர்றது கூட நின்றுருங்க. கேரட்டில் அவ்வளோ நிறைய பயன்கள் இருக்குங்க, சொல்லிகிட்டே போகலாங்க. நம்ம ஃபஸ்ட்டு வந்துங்க எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. நான் பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து சின்ன சின்னதாக பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம் இருந்ததுனால பத்து பாஞ்சு வெங்காயம் நீங்கள் இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. எது வேணாலும் போடலாங்க. நான் சின்ன வெங்காயம் கலந்து போடுறேங்க. ஒரு அஞ்சாறு வெங்காயம் சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயங்க, எல்லாமே கலந்து போட்டுக்கலாங்க. பயனுள்ள இந்த அவலை சாப்பிட்டு மகிழ்வோம். எல்லாம் ரெடி பண்ணிட்டுங்க. இப்போ நம்ம அவலில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை சுத்தமாக வடிகட்டிடுவோம். வடிகட்டி இந்த மாதிரி எடுத்துகிட்டு ஒரு பிசைஞ்சு பிசையறனா பிசைஞ்சுக்குங்க. இல்லை நீங்கள் அப்படியே போடுறனாலும் போடலாம். கேரட்டை மேலே தூவிக்கலாங்க. ஒரு கேரட்டு, ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சாறு சின்ன வெங்காயம் எல்லாமே போட்டுங்க. சால்ட்டு சேர்த்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூனு அரிசி மாவு போட்டுக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து நம்மளுக்கு இட்லி மாவு இல்லைன்னா இந்த மாதிரி போட்டுக்குங்க. அதே மாதிரி உப்பு போட்டுட்டு தண்ணி ஊற்றி நல்லா பெசரி வச்சுக்கோங்க. அதோட கொஞ்சம் அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் இருந்ததுன்னா அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள் ஒரு முக்கால் டீஸ்பூன் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனாக இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் கூட நீங்கள் போடலாம். பயனுள்ள இந்த அவல் தோசையை செஞ்சு சாப்பிடுவோங்க. இல்லை நீங்கள் மிளகாய் இருந்தால் பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. எங்களுக்கு பச்சை மிளகா சேராதுங்க. அதனால நான் வரமிளகாத்தூள் அரை டீஸ்பூனும் மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி இப்படி வந்துங்க கிளறி விட்ருங்க. இதே வந்து இறுகிரும் பாருங்க, கொஞ்சம் நேரத்தில் கெட்டியாயிருங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி தலையெல்லாம் சின்ன சின்னதாக சுத்தமாக கழுவிட்டு அதையெல்லாம் வந்துங்க சின்ன சின்னதாக கட் பண்ணி மேலே தூவி அதையும் ஒரு கரண்டி வச்சு ஒரு கலக்கலக்கலாங்க. பார்த்தீங்களா, தண்ணி ஊற்றினாலுமே எந்த அளவுக்கு இறுகிருச்சுன்னு. அவ்வளோதாங்க. இதை மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து அப்புறமா நம்ம அடை தோசை ஊற்றிக்கலாங்க. ஊற்றிட்டு இப்போ திருப்பி போட்டுடலாங்களா. தோசை கல்லுங்க லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாதிரி ஊ தோசை கல் வச்சுங்க. தோசைக்கல் சூடானோன்னா லைட்டாக எண்ணெய் தடவிட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து சுற்றிலையும் அப்படியே கரண்டியால் இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடுத்து திருப்பி போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி நான் ஒரு வேறு வந்துட்டாருங்களா, கட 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 கடன்னு சுட்டு எடுத்தாச்சுங்க. திருப்பி போட்டு ஒரு பத்து நிமிஷம் மறுபடியும் விடணுங்க. அந்த மாதிரி நம்ம தோசையை மெதுவாக தாங்க சுட்டாகணும். சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துங்க உள்பாகமெல்லாம் கெட்டியாக இருக்கிறனால உள்பாகமெல்லாம் அப்போ தான் நல்லா வேகுங்க. அதுக்காக தான் வந்து அடை தோசை பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக சுற்றிலும் இப்படி எடுத்து விட்டே இருந்திங்கன்னா லைட்டாக இப்படி எடுத்துவிட்டு பாருங்கள் இந்த பதத்துக்கு வந்துடுங்க. நல்லா எடுத்து விட்டே இருக்கணுங்க. நல்லா திருப்பி போட்டு வெந்த பிறகு எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க.
நல்லா திருப்பி போட்ட பிறகு இப்படி அமுத்தி அமுத்தி விட்டிங்கன்னா உள்ளே இருக்கிற பாகங்கள்லாம் வந்து நல்லா வேகுங்க. அதுக்காக தான் இப்படி அமுத்தி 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 விட்றதுங்க. இப்படி இதுக்கு வந்துங்க நம்ம கார சட்னி பண்ணலாம், இல்லை தேங்காய் சட்னி பண்ணலாம். காரம் இதுலேயே போட்டிருக்குதுங்க. நீங்கள் எப்படி வேணாலும் இப்படியே தோசை சாப்பிட்டாலும் சாப்பிட்லாங்க. குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எதுவும் சட்னியெல்லாம் ஊற்றி தர வேண்டியதில்லை, இப்படியே தோசையை சாப்பிட்ருவாங்க. மார்னிங் டிஃபனுக்கு இந்த மாதிரி ஊட்டச்சத்து மிகுந்த சக்தி மிகுந்த இந்த மாதிரி அடை அவல் தோசையை செஞ்சு கொடுங்க. ரொம்ப நல்லதுங்க குழந்தைகளுக்கு. அவல் அடை தோசையை இந்த மாதிரி மறுபடியும் இந்த மாதிரி ஊற்றி ரெண்டாவது ஸ்டெப்புங்க. நீங்கள் மூடி வைக்கிறனாலும் மூடி வச்சும் இது பண்ணலாங்க. எண்ணெய் வந்துங்க இந்த மாதிரி சுற்றிலையும் ஊற்றிக்கிங்க. அப்போ தான் எண்ணெய் உள்ளே போகுங்க. சுற்றிலையும் நல்லா வேகுங்க. ஆனால் சிம்மில் வச்சு தான் நீங்கள் செய்யணுங்க. அப்போ தான் வந்துங்க நல்லா கிறிஸ்பியாக வருங்க. சாப்பிட்றதுக்கும் சுற்றிலையும் நல்லா வெந்துருங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எந்த சமையல் பண்ணும்போதும் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வெந்திருக்குங்க. இதை நீங்கள் அழுங்க அப்படி சுற்றிலையும் நம்ம இப்படி எடுத்துட்டு தான் வந்து திருப்பி போடணுங்க. அவல் அடை தோசை வந்துங்க ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஹைப்புங்கிற பட்டனை தட்டிடுங்க. அப்போ தான் ஆளுங்கிற பட்டனையும் பெல் பட்டனையும் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு வந்து சேருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணிடுங்க. கமெண்ட் மெயினாக பண்ணுங்கள். நீங்கள் எப்படி அவல் அடை தோசை பண்ணுவீங்கங்கிறதையும் சொல்லுங்கள். இது எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். எனக்கு கை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குதுங்களா, அதனால விட்டு விட்டு எடுத்தேன். பார்த்தீங்களா, இந்த பதத்துக்கு கொஞ்சம் எங்கள் வீட்டுக்கார் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஷேடில் வேணும்னு கேட்டாருங்க. அதனால ரெண்டாவது அடை தோசையை கொஞ்சம் ப்ரௌன் அதிகமாக இருக்கிற மாதிரி சுட்டு எடுத்துட்டேங்க. நீங்கள் அந்த பதத்துக்கும் இது பண்ணலாம். இல்லை எனக்கு லைட் பதம் போனாலும் லைட் பதத்துலேயும் நீங்கள் வேக வச்சு எடுக்கலாங்க. எப்படி எடுத்தாலும் இந்த மாதிரி இது இன்னும் கொஞ்சம் நல்லா வெந்து எடுத்துருக்குறேங்க. இந்த மாதிரி அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும். அதோட கொஞ்சம் அன்பும் கலந்துக்குங்க. இந்த மாதிரிங்க மேலே வந்து தட்டின மாதிரி தான் தள்ளணுங்க. நம்ம அடை வந்து அந்த மாதிரி தான் தள்ளணுங்க. ரெடி ஆயிடுச்சு. Thank you for வாட்சிங் மக்களே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன்.